الله أكبر. مي مي. هيو هيو هيو، ولك بقول لك المثل، نام في البرية.
நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகும். காசா முழுவதும் போர் நடந்ததன் காரணமாக காசா மக்கள் எங்கும் செல்ல முடியாமல் இறுதியாக ரஃபா பகுதிகளில் சென்று தஞ்சம் அடைந்திருந்தார்கள். ரஃபா பகுதிகளில் சென்றும் அந்த மக்கள் நிம்மதியாக வாழவில்லை. காரணம், இந்த இஸ்ரேலிய படையினர்கள் நாளுக்கு நாள் அங்கே பல குண்டுகளை வீசி பல மக்களை கொன்றொழித்துக் கொண்டே இருக்கிறார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். மரணித்த அனைவருக்கும் இறைவன் சுகதாக்களினுடைய அந்தஸ்தை கொடுப்பானாக. இப்படி இருக்கையில் நாளுக்கு நாள் ரஃபா பகுதிகளில் வாழக்கூடிய மக்கள் உலர் உணவுக்காக மிகவும் கஷ்டப்பட்ட வண்ணம் இருக்கிறார்கள். குறிப்பாக சுத்தமான நீர் எடுப்பது என்பது மிகவும் அரிதான ஒரு விடயம். அப்படி இருக்கையில் ஒரு அற்புதமான ஒரு விடயம் அங்கே நடைபெற்றிருக்கிறது. ரஃபா பாலைவன பகுதிகளில் இருந்த சிறுவர்கள் பள்ளம் தோண்டி விளையாடி இருக்கிறார்கள். அப்போது திடீரென அந்த பள்ளத்தில் இருந்து சுத்தமான நீர் வெளிவர ஆரம்பித்திருக்கிறது. அந்த நீரை குடித்துவிட்டு இதுவரை இந்த இடத்திலே நீர் வருவதற்கான சாத்தியப்பாடே இல்லை, இறைவன் எங்களுக்காக வேண்டி சுத்தமான நீரை அனுப்பியிருக்கிறான் என்று அந்த இளைஞர்கள் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கின்ற காட்சிகள் தான் இது. இந்த வீடியோவை பார்த்த அதிகமான இஸ்லாமியர்கள் பல பின்னூட்டல்களையும் இட்டிருந்தார்கள். குடிநீரை அனுப்பி என்ன பிரயோஜனம் இருக்கிறது, அங்கே அதிகமான மக்கள் செத்து மடிந்து கொண்டிருக்கிறார்கள், அதனை பாதுகாக்கவில்லையே என்கின்ற பல பின்னூட்டல்களை இஸ்லாமியர்கள் இட்ட வண்ணமே இருக்கிறார்கள். பொதுவாக இஸ்லாமியர்களாகிய நாங்கள் ஒரு விடயத்தை கட்டாயம் புரிந்து கொள்ள வேண்டும். இறைவன் பல விதமாக இந்த மக்களை சோதிப்பார். அப்படியான சோதனைகளில் தான் இன்று காசா மக்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். சோதனைகளை தினம் தினம் அனுபவிக்கின்ற அந்த காசா மக்களே இறைவனை ஏசுவதில்லை. நாங்கள் படுகின்ற இந்த கஷ்டத்திற்கு நாளை மறுமையிலே சுவனத்தை நாங்கள் கட்டாயம் அடைந்து கொள்வோம் என்கின்ற நம்பிக்கையில் இருக்கிறார்கள். ஆனால் எங்கேயோ நிம்மதியாக இருக்கிற நாங்கள் பின்னூட்டல்களை இவ்வாறு இறைவனை ஏசிய வண்ணமே இருக்கிறோம். தயவு செய்து அவ்வாறு செய்ய வேண்டாம்.